டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பயிற்சி 1.4ல் ஒன்றாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒன்றாவது கணக்கு என்னன்னு பாருங்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 77இன் வர்க்கத்தில் உள்ள ஒன்றுகள் இலக்கமானது டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு வர்க்கம் அப்படின்னா என்னன்னு தெரியணும், வர்க்கம் மூலம் அப்படின்னா என்னன்னு தெரியும். வர்க்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது 1 இருக்குது, 1 இருக்குது, ஒன்னோட வர்க்கம் 1 ஸ்கொயர்டு, ஓர் ஒன்றா 1, இதுதான் வர்க்கம். ஒன்றின் வர்க்கம் 1, ரெண்டின் வர்க்கம் ஈரெண்டா 4, மூணின் வர்க்கம் மும்மூணா 9, நாலின் வர்க்கம் நானாங்கா 16. இதே இது இதுக்கு இப்படி ரிவர்ஸில் வந்ததுன்னா வர்க்க மூலம். ஒன்றின் வர்க்க மூலம் 1, நாலின் வர்க்க மூலம் 2, ஒம்போதின் வர்க்க மூலம் 3, பதினாறின் வர்க்க மூலம் 4. அப்போ வர்க்கம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, வர்க்க மூலம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. வர்க்கம்னா அந்த நம்பரை அதே நம்பரால் பெருக்குனா கிடைக்கக்கூடியது வர்க்கம். வர்க்க மூலம் அப்படின்னா அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். எப்படின்னா இப்போ 4ன்னு இருந்ததுன்னா அதை எப்படி எடுக்கணும்? 2 பெருக்கல் 2ன்னு எடுப்போம். இந்த 2 2ல் ஒரு 2 எடுக்கிறது. இப்போ 9 அப்படின்னா 3 பெருக்கல் 3, மும்மூணா 9. இந்த 2 2ல் இந்த 2 3ல் ஒரு 3 தான் வந்து என்னது வர்க்க மூலம். இப்போ கணக்குக்கு வருவோம். 77இன் வர்க்கத்தில் உள்ள ஒன்றாம் இலக்கம் எண்ணானது டேஸ் ஆகும். 77இல் இங்கே 7 தானே இருக்குது. ஏழையும் ஏழையும் பெருக்குனா எவ்வளவு? 49. ஏழையும் ஏழையும் பெருக்குனா 49. அப்போ ஒன்றாம் இலக்கம் எண் என்னது? 9 ஆகும். 24 ஸ்கொயர்டு மற்றும் 25 ஸ்கொயர்டு ஆகியவற்றிற்கு இடையே டேஸ் எண்ணிக்கையிலான வர்க்கமற்ற எண்கள் உள்ளன. கண்டிப்பாக அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்க எண் வர்க்கமற்ற எண்ணாக தான் இருக்கும். ஏன்னா 24 ஸ்கொயருக்கும் 25 ஸ்கொயருக்கும் இடையில உள்ளது. இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் என்னென்னா, இந்த ரெண்டில் சின்ன நம்பர் எது? 24 தானே. அப்போ 24 ரெண்டால் பெருக்கிடணும். பெருக்குனா என்ன கிடைக்குது? 48. அப்போ இந்த இரண்டுக்கும் இடையே வர்க்கமற்ற எண்கள் எத்தனை இருக்குது? 48 இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன நம்பர் எடுத்துக்கிடுவோம். 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர் எடுத்துக்கிடுவோம். எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயருக்கும் இடையே வர்க்கமற்ற எண்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. 2 ஸ்கொயர் எவ்வளவு? ஈரெண்டா 4. 3 ஸ்கொயர் எவ்வளவு? 9. இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையே எத்தனை எண்கள் உள்ளன அப்படின்னா, இந்த ரெண்டில் சின்ன நம்பர் எது? 2 தானே சின்ன நம்பர். அப்போ 2 பெருக்கல் 2. அப்போ இந்த ரெண்டுக்கும் இடையே எத்தனை எண்கள் உள்ளன? 4 எண்கள் உள்ளன. பாருங்கள், 5 6 7 8. புரிஞ்சுதா? 5 6 7 8. இப்போ அடுத்த கணக்கை பாருங்கள். 3 ஸ்கொயர்டு 4 ஸ்கொயர்டுன்னு எடுத்துக்கிடுதோம். 3 ஸ்கொயர்டு எவ்வளவு? 9. 4 ஸ்கொயர்டு எவ்வளவு? 16. இப்போ இந்த ரெண்டில் சின்ன நம்பர் எது? இந்த ரெண்டுக்கும் இடையில் உள்ள வர்க்கம் உள்ள எண்கள் என்னன்னா 3 ரெண்டால் பெருக்கணும். மூவி ரெண்டு 6. பாருங்கள், 10 11 12 13 14 15. 6 எண்கள் கிடச்சிருச்சா? புரிஞ்சுதா?
அடுத்த கணக்கு பாருங்கள். 300க்கும் 500க்கும் இடையே டேஸ் முழு வர்க்க எண்கள் உள்ளன. இப்போ நம்ம இந்த சார்ட்டை எடுத்துக்கிடுவோம். 300க்கும் 500க்கும் இடையே இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தானே 300 இருக்குது. 500 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5. அப்போ 5 முழு வர்க்க எண்கள் உள்ளன. ஒரு எண்ணில் 5 அல்லது 6 இலக்கங்கள் இருப்பின் அந்த எண்ணின் வர்க்க மூலத்தில் டேஸ் இலக்கங்கள் இருக்கும். 3 இலக்கங்கள் இருக்கும். இப்போ 5 அல்லதுன்னா 6 இலக்கம் இருந்ததுன்னா அதனுடைய பாதின்னு எடுத்துக்கிட்டோம்னா 3 இலக்கங்கள் இருக்கும். அடுத்து ரூட்டு வர்க்கமூலம் 180இன் வர்க்கமூலத்தின் மதிப்பானது டேஸ் மற்றும் டேஸுக்கு இடையே இருக்கும். 180இன் வர்க்கமூலம் 180ங்க பாருங்கள், இது 169, இது 196. இந்த ரெண்டுக்கும் இடையில தான் 180 இருக்குது. அப்போ எதனுக்கு இடையில இருக்குது? 13 14இன் வர்க்கங்களுக்கு இடையே தான் எத்தனை இருக்குது? 180இன் வர்க்கம் மூலம் உள்ளன. அடுத்து சரியா தவறா? ஒரு வர்க்க எண்ணானது 6இல் முடியும் எனில் அதன் வர்க்க மூலமானது ஒன்றாம் இலக்க எண் 6 பெற்றிருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், ஒரு வர்க்க எண் என்ன? 36. 36ஓட ஸ்கொயர் ரூட் அதாவது வர்க்க மூலம் என்னென்னா 6. இதைத்தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்கள், 36, 36ஓட வர்க்க மூலம் என்னது? 6. அடுத்து 16, இந்த 256, 256இன் வர்க்க மூலம் 16. அப்போ இங்கே 6இல் முடிஞ்சதுன்னா இங்கே 6இல் முடியும். அப்போ சரின்னு அர்த்தம். ஒரு வர்க்க எண்ணானது கடைசியில் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்களை பெற்றிருக்காது. சரி. இப்போ 10இன் வர்க்கம் என்னது? 10 ஸ்கொயர்னா 100. அப்போ 2 ஜீரோ இருக்கா? அடுத்து 100இன் வர்க்கம்ங்கும்போது எத்தனை ஜீரோ இருக்கும்? 4 ஜீரோ இருக்கும். அப்போது அதனுடைய நல்லா புரிஞ்சுங்க, வர்க்க எண்ணின் ஜீரோ வந்து எத்தனை ஒற்றைப்படையில் இருக்காது, இரட்டைப்படையில் தான் இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வர்க்கத்தில் உள்ள பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை 9 ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எத்தனை பூஜ்ஜியம் இருக்குது? 3 பூஜ்ஜியம் இருக்குது. அப்போ இதனுடைய வர்க்கத்தின் பூஜ்ஜியம் எத்தனை இருக்கும்? டபுளாக இருக்கும், 6 தான் இருக்கணும். ஆனால் 9ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தவறு. 75இன் வர்க்கமானது 4925 ஆகும்னு சொல்லியிருக்காங்க. 75இன் வர்க்கம்னா என்ன அர்த்தம்? 75ஐயும் 75ஐயும் பெருக்குனா தான் வர்க்கம். ஐயஞ்சா 25. ஏற்கனவே நம்ம மேக்ஸ் ட்ரிக்ஸில் போட்டிருக்கோம் இதை எப்படி பெருக்கணுன்ட்டு. ஐயஞ்சா 25. இப்போ 7 பெருக்கல் இது கூட 1 கூட்டிக்கோங்க 8. அப்போ எண்ணேலா 56, 5625 தான் வரணும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 4925 கொடுத்துருக்காங்க. அப்போ தவறு. 225இன் வர்க்க மூலம் 15 ஆகும். சரி. ஏன் பாருங்கள், 225இன் வர்க்க மூலம் 15 சரி.
இதில் பாருங்கள், இதில் இன்னொரு சான்ஸும் இருக்குது. ஒரு வர்க்க எண்ணானது 6இல் முடியும் எனில் அதன் வர்க்க மூலம் ஒன்றாம் இலக்க எண் 6ஐ பெற்றிருக்கும், 4ஐயும் பெற்றிருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், இந்த சார்ட்டை எடுத்துக்கோங்க. இங்கே 6இல் முடியுதா? ஒரு வர்க்க எண், இது வந்து வர்க்க எண், இது வர்க்க மூலம். 6இல் முடியுது. அப்போ எப்படி இருக்கலாம்? 4ஆகவும் இருக்கலாம். அடுத்து பாருங்கள், இங்கே 6இல் முடியுதா? 14 இருக்குது. அப்போது 4ஆகவும் இருக்கலாம். அடுத்து 6இல் முடியுதா? 16, 6இல் முடியுது. அடுத்து பாருங்கள், இங்கே கீழே வாங்க, 6இல் முடியுதா? 6இல் முடியுதா? அப்போ 24. 676 6இல் முடியுதா? அப்போ 26. இப்போ அடுத்து பாருங்கள், பின்வரும் எண்களின் வர்க்கம் காண்கன்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு கணக்கு 17. 17 17ஆல் பெருக்க போகிறோம். வர்க்கம்னாலே என்ன செய்யணும்? 7 7 17, எந்த நம்பரோ அந்த நம்பரால் பெருக்கணும். 7 7 49, 49க்கு 9, மீதி 4 இருக்குது. ஓரேழு 7, 7 கூட 4 கூட்டுனா 11. அடுத்து ஓரேழு 7, ஓரேழு 1, 9 8 209. அப்போ 117இன் வர்க்கம் மூலம், சாரி 17இன் வர்க்கம் 289. அடுத்து பாருங்கள், 203இன் வர்க்கம். 203 203ஆல் பெருக்க போகிறோம். மும்மூணா 9, மூணையும் ஜீரோவையும் பெருக்குனா 0, மூவி ரெண்டா 6. அடுத்து 0வால் பெருக்கிறோம், 0 0 0. ரெண்டால் பெருக்கிறோம், 6 0 ஈரெண்டா 4, 9 0 12க்கு 2, மீதி 1 4. அப்போ 203இன் வர்க்க மூலம் 41,209. அடுத்து 1098இன் வர்க்க மூலம் 8 8 64, மீதி 6, ஒம்பித்தெட்டா 72 கூட 6 கூட்டினா 78, 7 அப்படி போட்டுக்கிடுதோம். ஓர் ஒம்பது 9, சாரி ஓர் எட்டு 8. அடுத்து ஒம்போதால் பெருக்க போகிறோம். ஒம்பித்தெட்டா 72, மீதி 7, ஒம்பித்தொம்போதா 81 கூட 7 கூட்டினா 88 அப்படி போட்டுக்கிடுதோம். அடுத்து ஓர் ஒம்பது 9. அடுத்து 0வால் பெருக்கிறோம், 0 0 0 0. 1ஆல் பெருக்குதோம், 8 9 0 1. இப்போ எல்லாத்தையும் கூட்ட போகிறோம். 4 8 2ஐயும் கூட்டினா 10, மீதி 1. இங்கே கூட்டும்போது 8 8 8 16, மீதி 1, 9 17 25, மீதி 2 11 20 1. அப்போது 1098இன் வர்க்கம் 12,05,604.